Hi guys, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்ட டவுட்டு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்களோட கமெண்ட்டில் ஒரு விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக சொல்லுங்கக்கா, இது வந்து ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ந பெனிஃபிட்டாக இருக்குமா, ஃபர்டிலிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா, இதை எடுக்கலாமா, எப்படி எடுக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏபிசி, அதாவது sis A B C ஆம் ஆம்லா பீட்ரூட் கேரட் யூஸ் பற்றி நம்ம ஃபர்டிலிட்டிக்கு எவ்வளோ யூஸ் ஆகும்னு வீடியோ போடுங்க சிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆம்லா பீட்ரூட் கேரட் ஜூஸ் வந்து உங்களோட ஃபர்டிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுமா? ஈவன் இது வந்து பார்த்திங்கன்னா P C O S, P C O D and diabetes patients வந்து இதை எப்படி எடுத்துக்கணும், எடுத்துக்கலாமா கூடாதா, இது வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லா டவுட்ஸுமே ரொம்ப கிளியராகவே வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்கும், பிசிஓஎஸ், பிசிஓடி, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிஸ்டர் கேட்ட மாதிரி ஆம்லா, பீட்ரூட், கேரட் இது மூணையுமே ஜூஸாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எடுக்கலாமான்னு கேட்டிங்களா அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எடுக்கலாம். ஆனால் நான் சொல்கிற இந்த மற்ற கண்டிஷன் உள்ளவங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து நார்மலாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்பராக இருக்குது, ஸ்டோன் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, லிவர் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஜூஸ் வந்து எடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் லிவருக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஃபர்டிலிட்டின்னு வரும்போது லிவரோட ரோல் வந்து அங்கே ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களோட லிவர் வந்து ப்ராப்பராக நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆம்லா பீட்ரூட் கேரட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டில் இருக்கிற பீட்டா கேரட்டின் வந்து உங்களோட எக் க்ரோத்துக்கும் எக் குவாலிட்டிக்கும் உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கும் ஃபர்டிலிட்டியை ப்ரூ பூஸ்டப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பீட்டலைன் அண்டு ஆந்தோசயனின் அந்த மாதிரியான ஃபைட்டோகெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஓவரீஸில், யூட்ரஸில் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஆக்சிஜன் சப்ளை நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆம்லா வந்து பார்த்திங்கன்னா rich in antioxidant rich in antioxidant அப்படிங்கிறதுனாலையும் உங்களை பாடி வந்து நல்லா டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு விட்டமின் சி பூஸ்டிங்காக இருந்து உங்களோட எக் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி இப்போ பீட்ரூட் கேரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஈஸ்ட்ரோஜனை வந்து டீடாக்ஸ் பண்ணி அனுப்புறதுக்கும் அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும் அந்த ஹார்மோன் மெட்டபாலிசத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நார்மல் கண்டிஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் டெய்லி எடுக்க வேணாம், ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவும் எப்போனா எம்டி ஸ்டமக்கில் எடுக்கக்கூடாது.
மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த பிறகு அந்த மிட் மார்னிங்கில் அந்த ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து இந்த ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சரி பண்ணும், இன்சுலின் ப்ராப்பராக சிக்ரீட் ஆக்குறதுக்கு ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து மாறும். ஸோ இது எல்லாத்துக்குமே இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாமான்னு பார்த்திங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எடுக்கவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிசிஓஎஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பீட்ரூட் கேரட் அளவை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஹாஃப் மீடி அதாவது ஸ்மால் பீட்ரூட் ஒரு ஸ்மால் கேரட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் எடுத்துக்கலாம். மற்றவங்களும் வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. பட் இன்கேஸ் மற்றவங்களாவது ஓரளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பட் பிசிஓஎஸ் பேஷண்ட்ஸ் வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர் ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து சரியாகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதோடு மட்டும் இல்லாமல் பீட்ரூட் அண்ட் கேரட்டில் நேச்சுரல் சுகர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பிசிஓஎஸ் இருக்கிற இருக்கிறவங்க அதை மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டால் போதும். மற்றபடி நான் சொன்ன மாதிரி வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் வந்து எடுத்துக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் சேம், அவங்களுக்கும் இன்சுலின் ப்ராப்ளம் இருக்கும், ப்ளஸ் நேச்சுரல் சுகர் இருக்கிறதுனால பீட்ரூட் கேரட்டை இன்னும் கம்மியாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஸோ இன்னுமே ரொம்ப கம்மியாக பீட்ரூட் அண்ட் கேரட் எடுத்துகிட்டு வீக்லி ஒரு டூ டேஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பட் எடுக்கவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த ஜூஸ் வந்து நான் சொன்ன மாதிரி கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீட்ரூட்டில் வந்து ஆக்சலேட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது தேவையில்லை. மற்றபடி எல்லாருமே தாராளமாக இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட லிவர் டீடாக்ஸுக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு, ஃபர்டிலிட்டி பூஸ்டிங்க்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.